சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸும் இது ஆன்மீக தகவல், அதை தவிர வந்து உங்களுக்கு டிப்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிற ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து FACE மெயின்டெனன்ஸு. FACE ஐ வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறது? நிறைய பேருக்கு ஒன்றுமே புரியாது. மஞ்சளை போட்டுப்பாங்க, முத்தி போயிடும், சதை SKIN னு வந்து முத்தினா மாதிரி ஆகிடும். FACE ஏ பார்த்திங்கன்னா 15 வயசு பொண்ணுக்கு மஞ்சளை போட்டு போட்டு அது வந்து 25 வயசு மாதிரி தெரியும். இந்த மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதை வந்து ஃபஸ்ட்டு FACE க்கு நிறுத்துங்க. FACE க்கு ஆகட்டும், உடம்புக்கு ஆகட்டும். இப்போ வந்து FACE இல் வந்து SKIN னை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறது? நம்ம வந்து 30 வயசு ஆகும்போதே 40 வயசு மாதிரி தெரியும், 40 வயசுக்கு 50 வயசு மாதிரி தெரியும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கழுத்து சதையெல்லாம் தொங்கி போய் ரிங்கிள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகிருக்கும். அவங்க பார்க்கும்போதே தெரியும், அவங்க வந்து நிறைய வந்து ஏஜான மாதிரி தெரிவாங்க. பார்த்தா ஏஜ் என்னமா அதை விட 10 வயசு கம்மியாக தான் இருக்கும். மூஞ்சி வந்து பளிச்சுனே இருக்காது. சில பேருக்கு அப்படியே அழுது வடிஞ்சிட்டு இருக்கும், டல்லாக இருக்கும். என்ன பண்ணினாலுமே அவங்க மூஞ்சி அழுது வடிஞ்சிட்டு இருக்கும். இதெல்லாம் தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணினோன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் மார்னிங் என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு எழுந்த உடனே ஒரு சின்ன டொமேட்டோ பீஸ் எடுத்து நல்லா FACE ஐ ரப் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ ஒத்துக்காதவங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஆரஞ்சோட ஜூஸு இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கிறத வச்சு நீங்கள் ரப் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு இதை வச்சுக்கலாம், இல்லைன்னா வெள்ளரிக்காயை வச்சு ரப் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது ஒன்று கரெக்டாக யாருக்காவது ஒத்துந்தான் ஆகும் எல்லாருக்குமே. அது போட்டுட்டு அதை என்ன பண்ணுங்க, சமையல் பண்ணி முடிச்சுட்டு குளிக்கும்போது வாஷ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த வாஷ் பண்ணும்போது தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சரியான சோப்பு உபயோகிக்கணும். இது வந்து நான் வந்து DIVINE BLISS soap. இது வந்து நான் ஒரு 4-5 ஃப்ளேவரில் நான் தயார் பண்ணுறேன். ஃப்ளேவர்னால் என்ன, பேஸ் வந்து ஒன்று தான். இதில் உங்களுக்கு இந்த ஸ்மெல்லு இதெல்லாம் தான் வேறு மாதிரி இருக்கும். இந்த சோப்பு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, உங்களுடைய இதுக்கு FACE வாஷ் பண்ணும்போது, மார்னிங் வாஷ் பண்ணும்போது இந்த சோப்பை போட்டு அந்த எதை அப்ளை பண்ணுறீங்களோ பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சோப்பை போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, FACE இல் இருக்கிற ஃபஸ்ட்டு டஸ்ட்டு கிஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் போயிடும். இந்த மாதிரி சோப்பு. இது வந்து பஞ்சகவ்ய ஐட்டம்ஸ்லேயும் ஒரு 24 ஹெர்பல்ஸும் போட்டு தயார் பண்ணினது. ஸோ உங்களுக்கு இதனால வந்து உங்களுக்கு FACE க்கு எந்த ஒரு கெடுதியும் வராது. ஒரு நல்ல ஒரு இதோட வச்சுக்கலாம் FACE ஐ. இந்த FACE ஐ வந்து அந்த டொமேட்டோவோ இல்லைனாக்கா நீங்கள் வந்து என்ன வெள்ளரிக்காவோ ஏதோ ஒன்று போட்டுட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் உங்களோட வேலையை பாருங்கள். உங்களோட பவுடரோ நீங்கள் உங்கள் ஆஸ் யூஷுவல் யூஸ் பண்ணுற க்ரீமு எதை வேணாலும் போட்டுக்கோங்க. வேலை பார்க்குறவங்க அவங்க யூஸ் பண்ணுற க்ரீமை போட்டுக்கலாம் வெளியில் போகும்போது. அப்படி இல்லைனாக்கா வீட்டில் இருக்கிறவங்க வெறும்னா பவுடர் போட்டுட்டு விட்டுடலாம். ஈவினிங் வந்து லாஸ்ட்டு நீங்கள் படுக்கிறதுக்கு ஒரு 1 hour முன்னாடி என்ன பண்ணுங்கனாக்கா, இங்கே பாருங்கள், இது வந்து வெண்ணெய் தேன் இதில் பண்ணின FACE வாஷ். இதில் வந்து அப்படிலாம் நுரையெல்லாம் வராது. வெண்ணெய் தேன் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இது ஸ்மெல்லுக்கு மட்டும் லிட்டில் ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஆட் பண்ணுவோம். இது பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சம் வந்து பேத்து எடுத்துக்கணும். பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது பாருங்க, இவ்வளோதான், இது போதும் நம்ம போட்டுக்கிறதுக்கு. கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிட்டு இதால் FACE ஐ வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, இது வந்து FACE பேக். இந்த பேக்கு வந்து உங்களுக்கு மூல்தானி மட்டி மாதிரிலாம் பிசு பிசுன்னெலாம் ஒட்டிக்காது. இவ்வளோ எடுத்துட்டா போதும். நீங்கள் இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் இருக்கும். இதை எடுத்து நீங்கள் தண்ணி கொஞ்சம் தெளித்து ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் கழிச்சு கையில் அதே மாதிரியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த FACE இது எடுத்தீங்க இல்லையா, அதே மாதிரியே இதை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, அதை தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு, தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஆரஞ்சு ஜூஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுத்து FACE மொத்தம் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணும்போது கொர கொரன்னு தான் இருக்கும். ஆனால் அது எசன்ஸ் வந்து அப்படியே ஸ்டிக்கியாக ஒட்டிக்கும். அது ஒட்டின்ற உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. அது ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆகும்போது அப்படியே ஸ்டிஃப்னஸ் இருக்கும். அந்த மேலேயே தண்ணி தெளித்து அப்படியே ஸ்க்ரப்பிங் பண்ண மாதிரி வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இதை வாஷ் பண்ணி முடித்த உடனே, இப்போ வெயில் காலம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஐஸ் க்யூப் எடுத்து இப்படி தடவிக்கலாம் FACE இல். இதை வாஷ் பண்ணின உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இது வந்து குங்குமப்பூலாம் தயார் பண்ண க்ரீம். இதில் எல்லாமே இருக்குது. இந்த மஞ்சிஷ்டா, குங்குமப்பூ, ஏலாதி எல்லாமே இருக்குது. இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த க்ரீம். இதை வந்து இவ்வளோ தான் எடுத்துக்கணும். பார்த்துக்கோங்க. எடுத்து இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று வச்சு கழுத்தில் வச்சுட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நைட்டு படுத்துன்னு தூங்கிடுங்க. திருப்பி morning same procedure, face wash பண்ணுங்கள் சோப்பால். அந்த டொமேட்டோவோ ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க, வெள்ளரிக்காயோ ஏதோ ஒன்று போடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி FACE வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் தான் இதெல்லாம். இது பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 100% வந்து உங்கள் FACE இல் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். எந்த ஒன்றையுமே வந்து பொருளையுமே வாங்கி ரெண்டாம் நாளே எனக்கு ஆயிடுத்து சரியாகலை அப்படின்னு சொல்லாதீங்க. என்னன்னாக்கா ஒருத்தொருத்தர் SKIN உம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒருத்தொருத்தரோட இருக்கிற இடத்தோட கிளைமேட் கண்டிஷன் ஒரு மாதிரி இருக்கும். ஒருத்தொருத்தர் சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் ஒரு மாதிரி இருக்கும். மெதுவாக தான் எல்லாமே மாறும். ஆனால் கம்பல்சரி மாறும். ஏன்னா நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணி ஒன்று பண்ணும்போது கம்பல்சரி அதுக்கு ரிசல்ட் இருக்கும். அந்த ரிசல்ட் வர்றதுக்கு கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கணும். FACE வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா பார்க்கும்போதே வந்து நல்லா இவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். FACE இல் வந்து ஹெல்த்தி லுக் வந்தாலே நம்ம உடம்புல ஹெல்த்தியாக இருக்குங்கிறது வந்து நல்லாவே தெரியும். அதனால் நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கப்பு ஃப்ரூட்ஸு சாப்பிடுங்க. எப்போவுமே வந்து மறக்காமல் ஒரு கப்பு ஃப்ரூட்ஸு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் கேரட் ஆரஞ்சு ஜூஸ் மிக்ஸ் பண்ணி டெய்லி குடிங்க.
அதோடு இல்லாமல் விட்டமின் சி எடுத்துக்கோங்க. இது எல்லாம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா FACE SKIN ஆட்டோமேட்டிக்காக மெயின்டைன் ஆகும். ரொம்ப வந்து உங்களுக்கு தொங்கி போயிருக்கு SKIN அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரம் ஒரு தடவை இதே பேக்கை கால் ஸ்பூன் எடுத்துகிட்டு எக் ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மிக்ஸ் பண்ணி கழுத்து FACE இல் தடவிக்கலாம். இது வாரம் ஒரு தடவை பண்ணினா போதும். இதோட விலை வந்து இந்த சோப்போட விலை வந்து 300 ருபீஸு. இந்த இது வந்து உங்களுக்கு 500 ருபீஸ் ஆகிறது இந்த FACE வாஷு. இது க்ரீம், நைட் க்ரீம் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸு. இது வந்து 125 கிராம்ஸு 1000 ருபீஸு. இது உங்களுக்கு வேணும்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இது வந்து நல்லா க்ளீனாக FACE ஐ வச்சுக்கிறதுக்கு, மாசு மருவு இல்லாமல் பளிச்சுன்னு FACE ஐ வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். என்னோடய ஃபோன் நம்பர் 9248068899. இது எல்லாத்தையுமே வந்து சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். என்னோடய நம்பர் 9248068899.